திருவண்ணாமலை சித்தர். ஸ்ரீ ஈசானிய ஞான தேசிகர். அத்தியாயம் மூன்று. ஆசான் அருள் நோக்கு. செல்வன் கழலேத்தும் செல்வம் செல்வமே என்றும் இறைவன் கழலேத்தும் இன்பம் இன்பமே என்றும் திருஞானசம்பந்தர் பாடியுள்ள பூலோக கைலாயமாகிய தில்லையம்பதி தில்லைவனமாக இருந்த காலத்திலே வியாக்கிரபாதர், பதஞ்சலி என்ற இரு முனிவரும் ஸ்தல லிங்கமாகிய திருமூல நாதரைப் போற்றி எம்பெருமானின் நடன தரிசனம் காண வேண்டுமென்று நீண்ட காலமாகத் தவங்கிடந்தனர். அம்முனிவர்களின் தவத்திற்கு இரங்கிச் சிவபெருமான் ஸ்ரீ நடராஜ மூர்த்தியாக சிதம்பரத்திலே இன்றும் காட்சியளிக்கிறார். கோயில் என்றாலே சிதம்பரம்தான். ஆலயம் அளவிலும் பெரிது. கோபுரங்களின் அமைப்பும் சித்திர வேலைப்பாடுகளும் மண்டபங்களின் அழகும் சிற்ப விசித்திரங்களும் கண்டவர் உள்ளங்களைக் கொள்ளை கொள்ளும். தேவசபை, கனகசபை முதலிய அற்புத சபைகளும் கண்கொள்ளாக் காட்சியாகும். திருச்சிற்றம்பலம் எனப் பெரியோர் புகழ்ந்து போற்றும் சிதாகாச வடிவினைத்தான் இரகசியம் என்பர். இரகசியமென்று சொல்லப் பெறும் இடத்திலிருந்து நடராஜப் பெருமான் எழுந்தருளியிருக்கும் இடம் வரையிலுள்ள பீடம் பிரணவ பீடம். படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் ஆகிய ஐந்து தொழில்களும் இறைவனது ஆனந்த நடனமாகும். மாயா பாசத்தால் கட்டுண்டிருக்கிறோமே என்பதை உணர்ந்து சச்சிதானந்த நிலை அடைய முயல்வோருக்கு ஆனந்த நடன தரிசனம் ஓர் அரும்பெருஞ் சாதனமாகும். இத்தகைய மனநிலையிலிருந்த கந்தப்ப தேசிகர் ஞான யாத்திரிகர்கள் சிதம்பர தரிசனம் செய்ய வேண்டிய முறைப்படி ஜபதபங்கள் செய்து ஸ்ரீ நடராஜ பெருமானை தரிசித்தார். கற்பனை கடந்த ஜோதி கருணையே உருவமாகி நடஞ் செய்கின்ற பூங்கழல் போற்றினார். கனக சபேசரை தரிசித்த பின் குரு தரிசனமும் கிடைத்தது. ஸ்ரீ சபாநாயகருக்கு ஒரு நித்திய அகண்ட தீப கட்டளை ஏற்படுத்தி தில்லைவாழ் அந்தணர்களால் செப்புப் பட்டயம் அளிக்கப் பெற்றிருந்த சித்த புருஷரான ஸ்ரீ மௌன சுவாமிகள் சிதம்பர க்ஷேத்திரத்தில் நகருக்குத் தெற்கேயிருக்கும் ஆயி குளத்தில் வடகரையில் தியான வாயிலாக சமாதி நிலை பெற்று விளங்கினார். ஸ்ரீ மௌன சுவாமிகளை தரிசித்ததும் கந்தர்ப்ப தேசிகருக்கு நாமும் துறவியாகி நிஷ்டானுபூதி நிலையில் நின்று சிவஞான போத நிலை பெற வேண்டும் என்னும் எண்ணம் ஏற்பட்டது. அதற்காக உபதேசம் பெற வேண்டுமென்று தீர்மானித்தார். இதம் பெற வைப்பார் சிதம்பர ஞான தேசிகர் என்று நம்பினார். மருள் நீங்க தமக்கு அருள் பொழியவே ஓங்கிய நிஷ்டை சாதித்து உத்தம குருவடிவமாகி ஸ்ரீ மௌன சுவாமிகள் தரிசனம் அளித்ததாக உறுதியாய் நம்பினார். சிதம்பர கஷேத்திரத்திலேயே பிக்ஷையால் சரீர தானம் செய்து கொண்டு காலை மாலை என்னும் இரண்டு வேளைகளிலும் ஸ்ரீ மௌன சுவாமிகளை தரிசித்து வந்தார். இப்படி கொஞ்ச காலம் கழியவே ஒரு நாள் நாம் பக்குவம் அடையாததால் அல்லவா இப்பெரியார் நமக்கு உபதேசம் செய்யவில்லை என்ற எண்ணம் ஏற்பட்டது. விரக்தி தீவிரமாயிற்று. அதிதீவிர நிலையில் உற்றது. கந்தப்ப தேசிகர் பளிச்சென்று தாம் தரித்திருந்த ஆடைகளை நீத்து கௌபீனதாரியாகி ஸ்ரீ மௌன சுவாமிகளை தரிசிக்கச் சென்றார். மார்கழி மாதம், பனியும் குளிரும் அதிகம். தேசிகரோ கொஞ்சமும் அஞ்சவில்லை. அன்று மழையும் பெய்தது. அந்த மழையில் நனைந்து கொண்டே நெஞ்சம் அஞ்சாமல் உடல் நடுக்கமும் இன்றி வந்து தம்மை வணங்கிய தேசிகரை கண்குளிர நோக்கினார் ஸ்ரீ மௌன சுவாமிகள். அன்று யாரோ தம் மீது போர்த்தியிருந்த கம்பளத்தை ஸ்ரீ மௌன சுவாமிகள் அப்படியே எடுத்து தேசிகருக்கு போர்த்திவிட்டார். உணர வேண்டிய உண்மையையும் உபதேசித்தார். அப்போதே அங்கேயே தியானத்தில் அமரச் செய்தார். அந்த அருள் விழி பார்வையால், அந்தத்தியான விசேஷத்தால் நெடுநாளாக சூரியன் இல்லாமல் ஒரே இருட்டாகியிருந்த வானம் தெளிந்து ஒளி பெற்றது போன்ற மெய்யுணர்வு பிறந்தது. அஞ்ஞான ராத்திரி கழிந்து விட்டது. சூரியன் முன் இருள் நின்றாலும் ஊடுருவி பார்வை செய்து உண்மை இது வென்று காட்டிய இந்த காட்சிக்கு முன் அஞ்ஞானம் நிற்கவே முடியாது எனக் கண்டு கொண்டார் தேசிகர்.
ஒளி வீசி உன் அருளுதயமாகிய பேரின்ப நிஷ்டை அருள்வாய் என்ற சீடரின் பிரார்த்தனைக்கு இரங்கியும் இணங்கியும் குருமூர்த்தி அருளானந்த வடிவமாகி ஞான முத்திரை பிடித்து உண்மை உணர்த்தி விட்டார். வேதாந்த சித்தாந்த சமரசம் உணர்த்திவிட்டார் சிவஞான குரு. சமய நிலை யாவையும் ஒரு சமணதாகவே தாம் கண்ட உண்மையையும் உணர்த்திய சிதம்பர மௌன குருநாதரை ஸ்ரீ நடராஜ மூர்த்தியாகவே நம்பினார் தேசிகர். நித்திய பரிபூரணா என்று தொடங்கி ஸ்ரீ தேசிகர் தமது குருமூர்த்திக்கு பஞ்சரத்தினம் என்னும் ஒரு தோத்திர பாமாலை அணிவித்தார். குருவின் சத்திய அருள் மேனியை அழகு செய்தது பஞ்சரத்தின மாலை. சஞ்சல மனத்தையும் வஞ்சக புலன்களையும் வென்று வலியழித்து வாகை சூடினார் சீடர் தஞ்சமென குரு அருளை நம்பி. இந்த ஞானம் பெறுவதற்கு முன் கற்ற நூல்களும் கலைகளும் பயனற்ற அறிவுதான் என்பதை நன்கு உணர்ந்தார். சித்தமது தெளிய ஒரு வித்தை குருவருளால் கிடைத்துவிட்டது. மயக்கம் மாய்ந்தது, துக்கம் தொலைந்தது. சித்தர்களுக்குரிய யோகத்தண்டு யோகப்பட்டை முதலியன கைக்கொண்டு ஜுடாமகுடம் தரித்து ஸ்ரீ மௌன சுவாமிகளிடம் விடை பெற்று கொண்டு புறப்பட்டார் ஸ்ரீ கந்தப்ப தேசிகர். நன்றி, வணக்கம்.